கவிதையின் தலைப்பு தீர்ப்பது யார்? இதயம் தேடுகிறேன் பெண்ணிடம் அல்ல, மனிதனை தேடுகிறேன் நானும் மெல்ல. தாங்க முடியவில்லை இன்னமும் பல இடங்களில் ஜாதி வெறியர்களின் தொல்லை. தாங்க முடியவில்லை இன்னமும் பல இடங்களில் ஜாதி வெறியர்களின் தொல்லை. மதவெறியின் இன்னலை தீர்ப்பார் யாருமில்லை. மாய்க்க நினைக்கிறேன் தீவிரவாதத்தை, விதைக்க நினைக்கிறேன் உலகில் இன்பத்தை. இவையெல்லாம் நிறைவேற என் ஆசை, இவைகளெல்லாம் நிறைவேற தொட்டு வணங்கி துணைக்கு அழைக்கிறேன் இறைவனின் சிற்பத்தை. ஆயிரம் முறை கும்பிட்டு அழைத்தும் இதுவரை வரவில்லை இறைவன். ஆயிரம் முறை கும்பிட்டு அழைத்தும் இதுவரை வரவில்லை இறைவன். எனக்கொரு சந்தேகம், எனக்கொரு சந்தேகம், ஒருவேளை அந்த இறைவனுக்கும் ஏதோ இன்னலோ? கவிதையின் தலைப்பு தீர்ப்பது யார்? இதயம் தேடுகிறேன் பெண்ணிடம் அல்ல, மனிதனை தேடுகிறேன் நானும் மெல்ல. தாங்க முடியவில்லை இன்னமும் பல இடங்களில் ஜாதி வெறியர்களின் தொல்லை. தாங்க முடியவில்லை இன்னமும் பல இடங்களில் ஜாதி வெறியர்களின் தொல்லை. மதவெறியின் இன்னலை தீர்ப்பார் யாருமில்லை. மாய்க்க நினைக்கிறேன் தீவிரவாதத்தை, விதைக்க நினைக்கிறேன் உலகில் இன்பத்தை. இவையெல்லாம் நிறைவேற என் ஆசை, இவைகளெல்லாம் நிறைவேற தொட்டு வணங்கி துணைக்கு அழைக்கிறேன் இறைவனின் சிற்பத்தை. ஆயிரம் முறை கும்பிட்டு அழைத்தும் இதுவரை வரவில்லை இறைவன். ஆயிரம் முறை கும்பிட்டு அழைத்தும் இதுவரை வரவில்லை இறைவன். எனக்கொரு சந்தேகம், எனக்கொரு சந்தேகம், ஒருவேளை அந்த இறைவனுக்கும் ஏதோ இன்னலோ?